Welcome to Chithra's Tailoring. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
நம்ம நேரடியாக நம்ம துணியில் வந்து ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
கீழே மடித்து தைக்க ஒன்றரை இன்ச் இடம் விட்டுருக்கோம். ப்ளவுஸோட உயரம் எப்படி பார்க்கணுன்னா, இந்த லெஃப்ட் சைடு ஷோல்டர் தொடங்குது இல்லைங்களா, அந்த சென்டர்லேருந்து இந்த டாட் வரைக்கும் இப்படி பிடிச்சிக்கணும். இந்த கீழே ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துல இந்த டாட்டை வைக்கணும். வச்சுட்டு ப்ளவுஸோட உயரம் தையலுக்கு அரை இன்ச் இடம் விட்டுக்கிறோம். அடுத்தது ப்ளவுஸோட கழுத்து, கழுத்துக்கு அந்த கழுத்தோட அகலம் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி தையலுக்கு ஒரு அரை இன்ச் விட்டுக்கிறோம். அவங்க எவ்வளோ தைப்பீங்களோ அந்தளவுக்கு விட்டுக்கலாம். ப்ளவுஸை நாலாக மடிச்சுட்டு இந்த அடி ஓரத்தை கீழே அந்த கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு கோட்டு மேலே வைக்கணும். வச்சுட்டு இந்த முன் துண்டெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துக்கு நேராக இந்த ப்ளவுஸோட கழுத்தை அப்படி வைக்கணும்.
இந்த ப்ளவுஸ் வந்து கழுத்து ரொம்ப அகலமாக இருக்குது, இதை கொஞ்சம் அகலத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் கொஞ்சம் கம்மியாக வரைகிறேன் பின் கழுத்தோட அளவு.
இதுதான் கழுத்தோட உயரம். தையலுக்கு அரை இன்ச் இடம் விட்டுக்கிட்டோம். இந்த வெளிக்கோட்டில் தான் நம்ம வந்து இந்த கழுத்தை வரைஞ்சிருக்கோம். தைச்சோம் அப்படின்னா இந்த அளவு வந்துடும் தைக்கும் போது. அடுத்தது ஷோல்டர். இந்த உள் பக்கம் இடம் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துலேருந்து ஷோல்டரோட அளவு இங்கே வந்து தையலுக்கு அரை இன்ச். இந்த ப்ளவுஸோட அகலம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ப்ளவுஸை வந்து இப்படி பேக் சைடு விரித்து போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடு ஆம் ஹோல்லேருந்து ரைட் சைடு ஆம் ஹோல் வரைக்கும் அளந்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு. இப்போ நாற்பத்தி நாலை வந்து நாலால் வகுக்கும் போது பதினோரு இன்ச்சு வரும். இந்த ப்ளவுஸோட அகலம் வந்து பதினொன்று. இதே அளவே இங்கேயே எடுத்துக்கலாம். நம்ம வந்து டாட்டுக்குன்னு தனியாக இடம் விட வேண்டியதில்லை. பதினொன்று ஒன்றரை பன்னெண்டரை இன்ச் வருது. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு ஆம் ஹோல் வரையும் போது எப்படி வரையணும் அப்படின்னா, நாலாக ப்ளவுஸாக மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஷோல்டர் தைக்கிறதுக்கு இடம் விட்டுருக்கோம்னா அந்த இடத்துல வைக்கணும். இப்படி வச்சு இந்த சைட் சீம் உயரத்தை மார்க் பண்ணி மேலே தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் இடம் விட்டுக்கணும். இடம் விட்டுட்டு உள்ளிக்கு இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் தான் வந்து நம்ம ஆம் ஹோல் வரைய போகிறோம். கோடு போட்டு வரைகிறதுனாலும் வரையலாம், இல்லை நேரடியாக வரைகிறது அப்படின்னா ப்ளவுஸோட கை இருக்கு இல்லைங்களா, கையை வந்து அப்படியே பின்னாடி திருப்பிக்கோங்க. பின்னாடி கையை திருப்பிட்டு இந்த கீழே தையலுக்கு இடம் விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துல அப்படி ப்ளவுஸ் வைக்கணும். வச்சு இந்த கை கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அப்படி மடக்கிட்டு இப்படி வச்சு அப்படியே அந்த ஆம்ஹோலை மார்க் பண்ணிடணும். இப்படி மார்க் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக ஆம்ஹோல் வரைஞ்சிடலாம்.